நீ இரநூறு வருஷம் வாழணும். நீ ரொம்ப நல்ல பையன். நீ இதே மாதிரி இருடா, இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் ஆனாலும் அப்படியே இருடா. உனக்கு வெற்றிகள் வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்கும் உனக்கு. ஆக்சுவலாக I know that you are very good hearted fellow. Actually I know Pradeep வந்து ஒரு ஒரு ப்ரூஸ்லி அவன் ஆக்சுவலாக. இன்னைக்கு நான் எதுவும் கெட்ட வார்த்தை பேசல. இன்னைக்கு நான் எதுவும் கெட்ட வார்த்தை பேசல. ஒரு கொம்பு அறுத்து எடுத்துட்டாங்க, அதனால ஒரே ஒரு கொம்பு தான் இருக்கு. ஆக்சுவலாக நான் வரக்கூடாதுன்னு நினைச்சேன். ஒரு one year I want to take a sabbatical leave on the stage, from the stage or whatever fuck it is. But ஆனால் மூணு பேருக்காக இந்த மேடையில் வர வேண்டியிருந்துச்சு. ஒன்று வந்து நான் ஒரு படம் ஒர்க் பண்ணேன் அகோரம் சாரோட. He never behaved as a producer, he behaved as my father actually. He loved my film, he loved every process of my film making. So அவருடைய அன்புக்காக இந்த படம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் அவருக்கு. பிரதீப் வந்து ஒரு ஒரு ப்ரூஸ்லி அவன் ஆக்சுவலாக. இன்னும் அவன் எதுவும் ஃபைட் படம் பண்ணலை, ஒருவேளை என்கிட்ட பண்ணாலும் பண்ணுவான்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சினிமாவில் வந்து ஒரு யங் ஸ்டாரை நான் பார்த்தேன். ஆக்சுவலாக ஒரு பிரைட்டஸ்ட் ஸ்டார் ஆக்சுவலி. அது வந்து லக்காலேயோ யார் பின்னாடி இருந்து புஷ் பண்ணியோ அப்படிலாம் வரல. He sweat his ass up actually. He came out with a bang. And next படம் பிக்கெஸ்ட் பிக் பேங். அதுக்கப்புறம் ஆக்டராக அந்த படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிபிளாக நான் பார்க்குறேன். நான் அவன் அவனுக்கு நான் தான் ஆன்டகானிஸ்ட், நான் தான் வில்லன் இந்த படத்தில் அவனுக்கு. நான் நல்ல வில்லன் ஆக்சுவலாக. ஸோ அவன் எனக்கும் அவனுக்கும் நாங்கள் நிறைய சீன்ஸ் வரும்போது நாங்கள் இன்டராக்ட் பண்ணி பேசுவோம். Is most dedicated artist அவன் ஆக்சுவலாக. ஒரு வெரி டைரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆர்டிஸ்ட். இன்னைக்கு இருக்க நிறைய ஆக்டர்ஸ் அந்த மாதிரி கிடையாது. ஒரு கிளாப் பண்ணுவோமா? நான் ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்றேன். ஒரு டைரக்டரா எனக்கு தெரியும், not that many people are very director friendly actors. ஒரு நாலு படம் வந்தோடனே ஈகோ வந்துடும். அப்புறம் ரசிகர் மன்ற தலைவர்கள் பாலெல்லாம் ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் உயரமே ஆகாம ரெண்டு அடி வளர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நுனிநாக்கு ஆங்கிலம். அப்புறம் இரநூறு பேர் பின்னாடி வருவாங்க, எதுக்கு வராங்கன்னு தெரியல. Then they forget actually. But on the ஸ்பாட்ல மோஸ்ட் ஹம்பிளஸ்ட் ஆக்டராக நான் வந்து நான் அவனை பார்த்தேன். இப்போ வேற யாராவது பெரிய ஆள சொன்னா சொல்லுவாங்க உடனே அடுத்த படத்துக்கு ஐஸ் வைக்கிறதுக்காக பேசுறாங்க. ஒரு வெங்காயமே வேணாம், டே பிரதீப் எனக்கு படம்லாம் கொடுக்க வேணாம், நீ எனக்கு இந்த ஒரு சின்ன ஏஜில் இவ்வளவு ரசிகர்களை வந்து அவன் எப்படி, நான் நிறைய அவனை பற்றி அசிஸ்டன்ஸ், எங்கள் அசிஸ்டன்ஸ்லாம் பேசியிருக்கேன். ஆக்சுவலாக நான் சொல்லும்போது அசிஸ்டன்ஸ் நம்ப மாட்டாங்க அசிஸ்டன்ஸ். ஏன்னா அசிஸ்டன்ஸ் என்னை விட திமிரு பிடிச்சவங்க. அவன் இல்லைடா, அவன் ரொம்ப பிரைட் ஃபெல்லோடா, அவனுக்கு ரொம்ப இருக்கும் சார். என்ன சார் சொல்றான், என்ன பெரிய வெங்காயமா சார் அப்படிம்பாங்க. இல்லைடா, வெங்காயம் தான் அவன். அவன் வந்து அவனோட டெடிக்கேஷன் நான் பார்த்தேன்டா. அப்புறம் ஒரு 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 குசாட்டிக் சென்சிபிலிட்டி அவன்கிட்ட இருக்கு. ஒரு சென்சிபிலிட்டி, ஒரு மாதிரி சென்சிபிலிட்டிடா அது. அது வந்து அவன் டெவலப் பண்ணியிருக்கான். I think is going to scale heights. அவங்க கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். அதுக்கப்புறம் தம்பியோட ஒரு நாள் அவங்க கூட ஒர்க் பண்ணேன். ஸோ I think நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம் நிறையா அஸ் அன் ஆக்டராக. சூப்பர்டா, பியூட்டிஃபுல்டா, லவ் you. உனக்கு நீ இரநூறு வருஷம் வாழணும். நீ ரொம்ப நல்ல பையன். நீ இதே மாதிரி இருடா, இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் ஆனாலும் அப்படியே இருடா. உனக்கு வெற்றிகள் வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்கும் உனக்கு. ஆக்சுவலாக I know that you are very good hearted fellow. Actually, I know that it's very very rare in cinema. Actually, you to understand and nurture it.